கர்நாடக தேர்தல் இந்த மாதிரியான ஒரு முடிவை எட்டும் அப்படின்னு எதிர்பார்த்தீங்களா?
ஆனா என்னுடைய இன்டர்னல் கணிப்பு வந்து பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை சிங்கிள் லார்ஜஸ்ட் பார்ட்டியா வரும் அப்படின்னு ஒரு கணிப்பு. அதாவது எஸ்எல்பி மெஜாரிட்டி மூன்று கட்சிகள், ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டுலயும் மெஜாரிட்டி இல்லை, ரெண்டாயிரத்தி பதிமூணுல எடியூரப்பா நம்ம இருந்து பிரிஞ்சு போனனால காங்கிரஸ்க்கு ஒரு மெஜாரிட்டி கிடைச்சது. ஸோ இந்த முறை ஒரு எஸ்எல்பியா எதிர்பார்த்தோங்கன்னா, காரணம் இந்த முறை பிஜேபி நிறைய ரிஸ்க் எடுத்திருந்தோங்கண்ணா. ரிஸ்க் என்ன எடுத்திருந்தோம் அப்படின்னா, கிட்டத்தட்ட அறுபத்தி இரண்டு கேண்டிடேட்டை மாத்திருந்தோம். ஒரு ஜென்ரேஷன் ஷிஃப்ட் நடந்துச்சு. ஏன்னா நீங்க அந்த ரிஸ்க் எப்பாச்சும் ஒருக்கா எடுத்து தான் ஆகணும். அது எல்லா கட்சிக்கும் இருக்கக்கூடிய பெரிய சேலஞ்சு. ஒரு பெரிய தலைமைக்கு அப்புறம் அந்த கட்சி அந்த மாறுதல் எடுக்கணும். எடியூரப்பா அவருக்கு அப்புறம் என்ன, ஈஸ்வரப்பா அவருக்கு அப்புறம் என்ன, அந்த இந்த ஜென்ரேஷனல் ஷிஃப்ட் எடுத்த எலெக்ஷன் இது. மூன்றை ஆண்டுகள் நம்முடைய அரசாங்க இருந்தாங்க. குற்றச்சாட்டுகள், எதிர்கருத்துக்கள் எல்லாமே அரசு மேல இருந்துச்சு. மக்களுக்கு மக்கள் கருத்துக்கள் வச்சிருந்தாங்க. இந்த சேலஞ்சிங் என்விரான்மெண்ட்ல இந்த எலெக்ஷன் நடந்துச்சு. ஸோ அதனால் நாம் எதிர்பார்த்தது சிங்கிள் லார்ஜஸ்ட் பார்ட்டியா வரும் அப்படின்னு. அதே நேரத்தில் எப்பவுமே இந்த டிரான்சிஷன் ஃபேஸ்ல ஒரு கட்சி சில சேலஞ்சஸ் சமாளி சமாளிச்சு தான் ஆகணும். உதாரணத்துக்கு ஜெகதீஷ் ஷெட்டர் அவர்கள் கட்சி விட்டு போனாங்க, லக்ஷ்மண் சாவடி அவர்கள் கட்சியை விட்டு போனாங்க. நாற்பது இடத்துல பாரதிய ஜனதா கட்சியில சீட்டு கிடைக்காதவங்க ரிபல் கேண்டிடேட்டா நின்னாங்க. ஒரு உதாரணம் கூட கொடுக்கலாம். புத்தூர், தட்சிண் கன்னடா, மங்களூர், அது நம்ம சீட்டு, அது பிஜேபி கோட்டை, நம்ம தோக்கவே மாட்டோம். ஆனா இந்த தடவை தோத்துருக்கோம். காரணம், சீட்டு கிடைக்காத ஒருத்தர் இண்டிபெண்டா நின்று, காங்கிரஸ் அறுபத்தெட்டாயிரம் ஓட்டு, பிஜேபியில சீட்டு கிடைக்காத இண்டிபெண்டா நின்னவர் அறுபத்தாறாயிரம் ஓட்டு, பிஜேபி கேண்டிடேட் முப்பத்தெட்டாயிரம் ஓட்டு. இந்த மாதிரி பல இடத்துல காந்தி நகர் தமிழர்கள் அதிகமா இருக்கக்கூடிய பகுதி, போன முறை கிட்டத்தட்ட எட்டாயிரம் ஓட்டுக்கு மேல தோத்தோம். இந்த டைம் நூத்தி அஞ்சு ஓட்டுல தோத்துருக்கோம். அங்க சீட்டு கிடைக்காத ஒரு வேட்பாளர் கிருஷ்ணய்ய ஷெட்டி இண்டிபெண்டன்ட் எட்டாயிரம் ஓட்டு வாங்கியிருக்காரு. ஸோ அந்த எலெக்ஷன் ரொம்ப கூர்மையா பாத்தீங்கன்னா பிஜேபி நிறைய ரிஸ்க் இந்த எலெக்ஷன் எடுத்திருக்கோம். காரணம், ஒரு ஆர்கனைசேஷன்ல அந்த ரிஸ்க்கை நீங்க எடுத்து ஆகணும். You have to take a risk. காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் அவங்க ரொம்ப சேஃபா விளையாண்டாங்க. காரணம், அவங்களுக்கு இந்த எலெக்ஷன் ஜெயிச்சாகணும். சித்தராமையா அவர்கள் எழுபத்தஞ்சு வருஷம் தாண்டிட்டாங்க. பட் நம்ம இதுல எழுபத்தஞ்சு வருஷம் தாண்டி நம்ம யாரையுமே விடல. கட்சியினுடைய பாலிசி. சித்தராமையா அவர்கள் செவன்டி ஃபைவ் இயர்ஸை தாண்டினாங்க. சித்தராமையா அவர்கள் வந்து முதலமைச்சர் வேட்பாளராக கிட்டத்தட்ட இருந்தாங்க. காங்கிரசினுடைய கேண்டிடேட், ஓல்டஸ்ட் கேண்டிடேட் ஷாமனூர் சிவசங்கரப்பையா, நல்ல மனிதர், பெரிய மனிதர், தொண்ணூத்தி ரெண்டு வயசு. தாவன்கரே சவுத்தினுடைய கேண்டிடேட் வந்து தொண்ணூத்தி ரெண்டு வயசு அவங்க. ஸோ காங்கிரஸ் இந்த மாதிரி வச்சிருந்தாங்க. ஒரு கேண்டிடேட் தொண்ணூத்தி ரெண்டு வயசுல ஒரு கேண்டிடேட் எல்லாம் வச்சிருந்தாங்க. பிஜேபியை பொறுத்த வரைக்கும் இன்டர்னல் ஸ்ட்ரக்சரிங், அடுத்த ஜென்ரேஷன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு லோக்சபா, ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டு அசம்பிளிக்காக நிறைய மாற்றங்கள், ஒரு ஒரு ஏரியால யார் சேஞ்ச் பண்ணணும் சேஞ்ச் பண்ணணும். So it comes with risk அண்ணா.
இல்ல, புதிய அஹ், தலைமுறைகளுக்கு வந்து நீங்க வாய்ப்பு கொடுத்ததன் காரணமாக தான் இந்த தோல்வி ஒரு அச்சாரம் இருந்துச்சு.
பல ஃபேக்டருங்க அண்ணா, பல ஃபேக்டர். ஏன்னா ரிபல் நிறைய பேர் நிக்கிறாங்க. பல உதாரணத்துக்கு ஜெகதீஷ் ஷெட்டர் அவங்க பாத்தீங்கன்னா ஒரு பெரிய தலைவர், சிஎம்ஆ இருந்திருக்காங்க, கட்சியினுடைய தலைவராக இருந்திருக்காங்க. கடைசி நேரத்தில் போய் காங்கிரஸ்ல சேர்ந்தாங்க. அவரே முப்பத்தஞ்சாயிரம் ஓட்டுல நேற்று தோத்துட்டாங்க. ஆனா லக்ஷ்மண் சாவடி நம்மளோட டெப்டி சிஎம்ஆ இருந்தாங்க, அவங்க காங்கிரஸ்ல போய் நின்று ஜெயிச்சாங்க. பட் லக்ஷ்மண் சாவடிஜிக்கு ஏன் சீட்டு கொடுக்கல? ரெண்டாயிரத்தி பதினெட்டுல அவரு தோத்தாரு.
அத்தனி. அவர் தோத்த இடத்துல காங்கிரஸ்ல இருந்து ஒருத்தர் நம்ம கிட்ட சேர்ந்து அதே எலெக்ஷன் பை எலெக்ஷன் ஜெயிச்சிட்டார். சோ அவர் அங்க திரும்ப நிக்க வைக்க வேண்டிய கட்டாயம். லக்ஷ்மண் சாவடி அவர்களுக்கு வேறு தொகுதி கொடுக்கப்பட்டது.
ஓகே ஓகே
ஏன்னா அந்த தொகுதியில சிட்டிங் எம்எல்ஏ பிஜேபி இருக்காங்க, அவங்கள மாத்தினா தப்பா போயிடும். அவர் வந்து அதே தொகுதி வேணும்னு கேட்டார். நம்ம கொடுத்த தொகுதி அவர் ஏத்துக்கல. லக்ஷ்மண் சாவடி அவர்கள் காங்கிரஸ்ல சேர்ந்து அதே தொகுதியில நின்னு ஜெயிச்சாங்க. இதெல்லாம் ரிஸ்க் தானே பாலிடிக்ஸ்ல. ஏன்னா நீங்க எலெக்ஷன் ரிசல்ட் வந்ததுக்கு அப்புறம் எப்பவுமே சொல்லுவாங்க, success has many fathers, failure has none அப்படிம்பாங்க. ஜெயிச்சவனுடைய தந்தை வந்து பல பேர், ஆனா தோத்தவனுக்கு யாருமே தந்தை இல்லைன்னு. ஸோ ஜெயிச்சதுக்கு அப்புறம் நம்ம ரிசல்ட் அனலைஸ் பண்ணி இப்படி அப்படின்னு சொல்லாங்கண்ணா. பட் இந்த ரிஸ்க் பிஜேபி எடுக்க வேண்டிய கட்டாயம் பிஜேபிக்கு இருந்துச்சு. பிஜேபி பை நேச்சர் எப்பவுமே அடுத்த ஜெனரேஷன் ஆர்கனைசேஷனல் பார்க்கக்கூடிய ஒரு கட்சி. அதனால இந்த முறை கட்சியில வந்து ஏகப்பட்ட இளைஞர்கள் உள்ள கொண்டு வந்திருக்கோம். லாட் ஆஃப் யங்ஸ்டர்ஸ் வந்திருக்காங்க, ப்ரொஃபஷனல்ஸ் வந்திருக்காங்க. இந்த எலெக்ஷன்ல சில பேர் தோத்துருக்கலாம், பட் கம்மிங் ஜெனரேஷன்ல இந்த பார்ட்டி பில்ட் ஆகும். காரணம்னா இது ஏன் பில்ட் பண்ணணும் கர்நாடகாலினா, இது எடியூரப்பா அவர்களை சார்ந்த கட்சி நாற்பது ஆண்டுகளாக இருந்துச்சு. ஃபார்ட்டி இயர்ஸ் எடியூரப்பா அவர் கீழே அந்த கட்சி இருக்கு, ஒரு பிக் லீடர். இப்ப எடியூரப்பாஜிக்கு அப்புறம் அந்த கட்சி எப்படி மாறும் அப்படிங்கறது இந்த எலெக்ஷன்ல காட்டியிருக்கோம். அதனால sixty five seats sixty six seats இந்த கட்சி ஜெயிச்சிருக்கு. அது ஒரு பெரிய கவலை இல்லைங்கன்னா, காரணம் ஆர்கனைசேஷன் பில்ட் ஆயிக்கும். டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் லோக்சபால எகெயின் சீட் திரும்ப வந்துரும். டுவெண்ட்டி டுவெண்ட்டி எயிட்ல ஒரு பெரிய வெற்றி திரும்ப வரும். அதனால அதை பத்தி நமக்கு பயம் இல்லை. பட் ஆர்கனைசேஷன் வைஸ் போயிருக்கும். எதிர்பார்த்த இடத்துல வெற்றி கிடைக்கல. உதாரணத்துக்கு சவுத் கர்நாடகா, மைசூர் கர்நாடகான்னு சொல்லுவோம். அறுபத்தி நான்கு சீட் இருக்கு. அந்த மைசூர்ல ஆரம்பிச்சு நீங்க அப்படியே மண்டியா வந்து அப்படியே ராம்நகர் வந்து அப்படியே பெங்களூருக்கு வெளியே அப்படியே கோலார் வரைக்கும் நீங்க போனீங்கன்னா அந்த பெல்ட் வந்து அறுபத்தி நான்கு சீட் இருக்கு. போன முறை பாத்தீங்கன்னா காங்கிரஸ் ஒன்று கிடைச்சது, ஜேடிஎஸ் ஒன்று கிடைச்சது, பிஜேபி ஒன்று கிடைச்சது. இந்த முறை காங்கிரஸ் அவங்களுடைய ஓட் ஷேர் அதிகப்படுத்தல, ஆனா பிஜேபியினுடைய வாக்கு வங்கி உயர்ந்துருச்சு. பதினாறு சதவீதத்திலிருந்து இருபத்தி நான்கு சதவீதத்துக்கு போயிட்டோம். இது உயர்ந்தனால என்ன ஆச்சுன்னா ஜேடிஎஸ் கீழே போயிருச்சு. சோ இந்த த்ரீ வே கான்டெஸ்ட்ல காங்கிரசினுடைய வாக்கு வங்கி சவுத் கர்நாடகால உயராம அவர்களுக்கு எக்ஸ்ட்ரா ஒரு இருபது சீட் கிடைச்சிருக்கு. இது ஜனநாயகத்துல எல்லாம் நம்ம புரிஞ்சுக்கணுங்கண்ணா. அதாவது பிஜேபி வளர்ந்திருக்கு, ஜேடிஎஸ் கீழே போயிருக்கு, காங்கிரஸ்க்கு அந்த சீட்டு வந்துருச்சு. போன முறை இது எங்களுக்கு நடந்தது. இப்ப நான் காங்கிரஸ்க்கு நடந்ததுன்னு என்ன சொல்றேனோ, போன முறை இது எங்களுக்கு கிடைச்சது. அதாவது காங்கிரஸ் எங்களை விட அதிகமான ஓட் ஷேர் போன முறை ரெண்டாயிரத்தி பதினெட்டு. ஆனா காங்கிரஸோட அதிக எம்எல்ஏ நாங்க. அப்ப காங்கிரஸ் கம்ப்ளைண்ட் பண்ணல, இப்ப நாங்களும் கம்ப்ளைண்ட் பண்ணக்கூடாது. ஏன்னா அது த்ரீ வே கான்டெஸ்ட்ல அது நடக்கிறது தான்.
இப்போ தொடர்ச்சியாக நீங்க என்ன மாதிரியான ஒரு பதில் சொன்னாலும் கூட, தோல்விக்கான காரணம் சொன்னாலும் கூட, வரக்கூடிய காலங்களில் மீண்டும் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஆட்சி அமைகின்ற ஒரு நம்பிக்கை வந்து பாஜக விதைக்கிறது. ஆனா கர்நாடக தேர்தல் வந்து அது வெளிப்படுத்திருக்கணும் இல்லையா? அதை வந்து அந்த மக்கள் எதுவும் வாக்களித்து உங்களுக்கு வந்து அந்த கூடுதல் பலத்தை கொடுக்கல.
State election local issues, West Bengal உதாரணத்துக்கு எடுத்துக்கங்க, ரொம்ப ஹார்டு ஃபாட் எலெக்ஷன். இதை விட இன்னும் ரொம்ப ஹார்டு ஃபாட் எலெக்ஷன் முடிஞ்சு பாத்தீங்கன்னா அந்த ரணம் இன்னுமே இருக்கு, இன்னும் இருக்கு ரணம், இன்னைக்கு வரைக்கும் இருக்கு.
எல்லாரும் எதிர்பார்த்தாங்க பிஜேபி ஜெயிக்கும், வெஸ்ட் பெங்கால் பிஜேபிக்கு வாய்ப்பு இருக்கு, பெரிய லெவல்ல ஜெயிப்போம். ஆனால் காரணமாக மட்டும் எம் எம்பிஸ் அங்கே அதிகமாக இருக்காங்க ரெண்டாயிரத்தி பத்தொன்பது எலெக்ஷன். ஆனால் எலெக்ஷன் நம்ம ஜெயிக்கல.
ம்
அதற்கப்புறம் மக்கள் இதே தான் சொன்னாங்க, ஓ வெஸ்ட் பெங்காலுக்கு அப்புறம் பிஜேபி வந்து கீழே போக ஆரம்பிச்சிட்டாங்க, மம்தா பானர்ஜி மாடல்னு சொன்னாங்க. அதன் பிறகு நாம் ஒரு ஆறு ஸ்டேட் ஜெயிச்சிருக்கோம்.
ஓகே
இப்ப கர்நாடகா கர்நாடகா இன்னைக்கு நாம தோல்வியை தழுவி இருக்கோம். கர்நாடகா முடிந்த பிறகு நமக்கு ராஜஸ்தான் இருக்கு, மத்திய பிரதேஷ் இருக்கு. நண்பர் ரெண்டையும் நீங்க பார்க்க போறீங்க. ராஜஸ்தான்லயும் பெரிய லெவல்ல ஜெயிப்போம், மத்திய பிரதேஷ்லயும் பெரிய லெவல்ல ஜெயிப்போம். ஆனா எலெக்ஷனுக்கு வந்து மல்டிபிள் ஃபேக்டர்ஸுங்கண்ணா. கேண்டிடேட் சரியா இருக்கணும், ஆர்கனைசேஷன் பக்காவா இருக்கணும், லோக்கல் லீடர்ஷிப் இருக்கணும், சிஎம் ஃபேஸ் இருக்கணும், இதெல்லாம் அமைஞ்சு வரணும். அப்போசிஷன்ல இருந்தா இந்தியாவில் ஒரு ஸ்லைட் அட்வான்டேஜ், ரூலிங் பார்ட்டிக்கு ஆட்சியை தக்க வைக்கிறது இப்போதைக்கு கடினம். ஏன்னா மக்கள்கிட்ட அந்த கோபம் எப்படி இருந்தாலும் வந்துடும். ஸோ இது எல்லாமே காங்கிரஸ்க்கு இந்த முறை அமைஞ்சிருந்தது. சித்தராமையா கவர்னன்ஸ் பார்த்துருக்காங்க அஞ்சு வருஷம், ரெண்டாயிரத்தி பதிமூணு டு பதினெட்டு.
ஓகே
அதுக்கப்புறம் வந்து எடியூரப்பா அவங்களுடைய ஆட்சி ஒன்றரை வருஷம், பொம்மை அவங்க ஆட்சி ரெண்டரை வருஷம். இப்போ திரும்ப சித்தராமையா டி கே சிவகுமார் அவங்களுக்குள்ள கட்சி ஒரு முடிவெடுக்கும். ஆனால் இது வந்து ஒரு லோக்கலைஸ்டு ஃபினாமினன். ஏன்னா வெஸ்ட் பெங்காலுக்கு அப்புறம் இதே ஊடக நண்பர்கள் சொன்னாங்க, அதுக்கப்புறம் பிஜேபி எல்லா பக்கம் காட்டியிருக்கு. கர்நாடகாவுக்கு பிறகு நண்பர்கள் சொல்றாங்க, நீங்க ராஜஸ்தான்லயும் மத்திய பிரதேஷ்லையும் கண்டிப்பா பாப்பீங்க, செமிஃபைனல் மாதிரி பிஃபோர் the Lok Sabha ஒரு பெரிய எழுச்சியை பாரதிய ஜனதா கட்சி பார்க்கும்.
இப்போ தொடர்ச்சியாக தமிழக முதலமைச்சர் இது வந்து ஒரு பெரிய ஒரு ட்வீட் பண்ணியிருந்தாரு. குறிப்பா திராவிட நிலப்பரப்புல இருந்து பிஜேபி வந்து அகற்றப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு கன்னட மக்களுக்கு நன்றி தெரிவிச்சிருக்காரு, காங்கிரஸ்க்கு வாழ்த்து தெரிவிச்சிருக்கிறார். தென்னிந்தியாவுல பாஜக இல்லாத ஒரு சூழல் ஏற்பட்டுச்சுன்னு பாக்குறீங்களா?
பாண்டிச்சேரியில் அன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி துணையோட ஒரு ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. இன்னைக்கு கர்நாடகால இருபத்தி ஐந்து எம்பிக்கள் நம்ம கிட்ட இருக்காங்க, இருபத்தி எட்டுல இரு அறுபத்தி ஐந்து எம்எல்ஏக்கள் நம்ம கர்நாடகால இன்னைக்கு நம்ம பேசும்பொழுது இருக்காங்க. தெலங்கானால நமக்கு எம்பிஸ் இருக்காங்க, இன்னைக்கு நம்ம பேசும்பொழுது தெலங்கானால நமக்கு எம்பிஸ் இருக்காங்க.
ஆட்சியில்
அதனால் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். ஒரு தேசிய கட்சியை பொறுத்தவரை அது நிலாவை போல தேயும் வளரும், அது தேய்பிறை இருக்கும் வளர்பிறை இருக்கும். தேசிய கட்சி அப்படித்தான். ஆனா ஒரே ஒரு கட்சியை ஒரே ஒரு மாநிலத்துல நடத்துறவங்க இன்னைக்கு வந்து கிட்டத்தட்ட எல்லா மாநிலத்திலும் ஒரு எலெக்ஷன்ல வெற்றி, இன்னொரு எலெக்ஷன்ல தோல்வி, வெற்றி வெற்றி, தோல்வி தோல்வி பார்க்கக்கூடிய கட்சியோட எப்படி ஒப்பீடு செய்ய முடியும்? பாரதிய ஜனதா கட்சி is a national party. National பார்ட்டிங்கிறது by nature ஒரு எலெக்ஷன் தோக்கும், ஒரு எலெக்ஷன் ஜெயிக்கும். That's a nature of politics. உதாரணத்துக்கு திராவிட நிலப்பரப்பிலிருந்து இன்று பாரதிய ஜனதா கட்சி அகற்றப்பட்டிருக்குன்னு அவங்க சொல்றாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது எலெக்ஷன் அப்ப ஏன் சொல்லல? அல்லது ரெண்டாயிரத்தி பதினெட்டு எலெக்ஷன் முடிஞ்சு பாரதிய ஜனதா கட்சி நூத்தி நான்கு எம்எல்ஏக்கள் இருக்கும்போது ஏன் சொல்லல? இது வந்து ஒரு அரசியல் கருத்தாக, முதலமைச்சரை பொறுத்தவரை அரசியல் கட்சி கருத்தாக சொல்றாங்க. ஏன்னா முதலமைச்சருக்கு அவ்வளவு பயம் இருக்கு, பாரதிய ஜனதா கட்சி தமிழ்நாட்டுக்குள்ள வந்துருச்சு, மக்களுடைய அன்பை பெற்று விட்டதுன்னு முதலமைச்சருக்கு நன்றாக தெரியும். அதனாலதான் தின நித்தியம் காலையிலிருந்து நைட்டு வரைக்கும் பாஜக புராணம் மட்டும்தான் முதலமைச்சர் அவர்கள் பாடிக்கொண்டிருக்கின்றார்.